எடப்பாடி பழனிசாமி குறுக்கு வழியில் அதிமுகவிற்கு பொதுச் செயலாளரானார். தனக்கு யாரும் போட்டியாக வந்துவிடக் கூடாது என்ற கெட்ட எண்ணத்தில் OPS அவர்களை நீக்கினார். அவர் தலைமையேற்ற நாளில் இருந்தே அதிமுக வரலாறு காணாத படு தோல்வியை சந்தித்து வருகிறது. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட அதிமுகவை டெபாசிட் இழக்கின்ற நிலையை உருவாக்கி உள்ளார். எடப்பாடியின் தேர்தல் கணக்குகள் மற்றும் கூட்டணி விவகாரங்கள் என அவர்கள் செல்லுகின்ற பாதை தவறு என்கிற புரிதல் அதிமுக தொண்டர்களுக்கு வந்துவிட்டது. எடப்பாடி பழனிசாமி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். பிரிந்த அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். தோல்வியில் சோர்ந்து போன தொண்டர்களை சந்தித்து அவர்களுக்கு புத்துணர்ச்சி பெற வழிவகுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி தன் மீதான வழக்குகளில் இருந்து தப்பித்து கொள்ள திமுகவுடன் மறைமுகமாக கூட்டணி வைத்துக்கொண்டு எடப்பாடி எடுக்கின்ற அனைத்து முடிவுகளும் திமுகவிற்கு சாதகமாக உள்ளதால் தொண்டர்களின் மத்தியில் எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கை குறைந்து வருகிறது என்பதே உண்மை.